Hi guys, welcome back to channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈஸியாக ஒரு blouse வந்து எப்படி கட் பண்ணுறது, அதாவது பிகினர் ஸ்டேஜில் இருக்கவங்க கூட ஈஸியாக எப்படி வந்து ஒரு ப்ளவுஸை கட் பண்ணி நம்மளே ஓனாக ஸ்டிச் பண்ணுறதுன்னு பற்றி டீட்டெயிலாக அந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா இந்த ப்ளவுஸோட சைஸ் பார்த்திங்கன்னா பாடி மெஷர்மெண்ட் பார்த்திங்கன்னா நாற்பது இன்ச்சு சைஸு. அதுக்கு வந்து நான் மீட்டர் அளவு கிளாத் எடுத்திருக்கேன். இந்த கிளாத்தில் வந்து பார்த்திங்கன்னா அகலம் அதிகமாக இருக்க கிளாத், ஓகேங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ஃபோல்டிங் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ பார்த்துட்டிங்கன்னா பூ வந்து இப்படி மேல் பக்கமாக பார்த்த மாதிரி இருக்குது. அப்போ எந்த எந்த சைடில் வந்து பூ வந்து எந்த சைடு பக்கமாக பூ வந்து போகுதோ அது வந்து நீங்கள் கரெக்டான மெத்தடில் நீங்கள் போட்டுக்கணும். இது கலம்காரி ப்ளவுஸு, இந்த பேட்டர்ன் ப்ளவுஸ்லாம் வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிரிண்டட்லாம் போட்ட மாதிரி அந்த மாதிரி இருக்க ப்ளவுஸ்லாம் முக்கால்வாசி நீங்கள் வந்து கரெக்டான ஃபோல்டிங் மெத்தட் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். எந்த சைடில் நம்ம ஃபோல்ட் பண்ணணும், எப்படி நம்ம வந்து கட் பண்ணால் கரெக்டாக இருக்கும், பூ ஒரே நேராக வருமா அப்படின்றது நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா ப்ளவுஸோ blouse பிட்டை வந்து நான் டபுளாக ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஃபோல்டிங் சைடு வந்து உங்கள் சைடு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க, ஓப்பன் சைடு வந்து உங்களுக்கு ஆப்போசிட் சைடு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ப்ளவுஸை கெட்ட பக்கமாக உள் பக்கமாக திருப்பிக்கிறேன். ஏன்னா நல்ல பக்கம் வந்து நம்ம மார்க் பண்ணால் அப்படியே வந்து அச்சு தெரிய ஆரம்பிச்சிடும். இப்போ கெட்ட பக்கமாக திருப்பியாச்சு. இப்போ கீழே பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக இல்லாமல் கொஞ்சம் கிராஸாக இருக்கும். அதை வந்து நீங்கள் நேராக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு கட் பண்ணுறதுக்கு நீங்கள் எல் ஸ்கேலும் யூஸ் பண்ணலாம். இல்லை நீங்கள் நான் நார்மலாகவே நான் நேராக வச்சு கட் பண்ணிடுவேன் அப்படின்றப்போ நீங்கள் நேராக வச்சு கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ கீழே இருக்க ராயச்சை வந்து கட் பண்ணியாச்சு. இந்த இதில் துணி அதிகமாக இருக்குது. இந்த blouse பிட்டில் வந்து துணி அதிகமாக இருக்குது. அது இல்லாமல் நார்மல் ப்ளவுஸ்னால நான் ஒரு ரெண்டு இன்ச் வந்து கீழே ஃபோல்டு பண்ணி மடிச்சு அடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த ப்ளவுஸோட ஹைட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா வந்து பதிமூன்றரை இன்ச்சு. இவங்க ஹைட்டு கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பாங்க, அதனால் நான் பதிமூன்றரை இன்ச் வச்சுக்கிறேன். இந்த பாடி மெஷர்மெண்ட்டில் கொஞ்சம் ஹைட் அதிகமாக இருக்காங்கன்னா நீங்கள் வந்து ஒரு பதினாலு இன்ச் கூட வச்சுக்கலாம். இப்போ பதிமூன்றரை இன்ச்சை வந்து நான் மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு லைன் பண்ணிக்கிறேன். மேலே ஷோல்டர் பிடிச்சி தைக்கிறதுக்காண்டி ஒரு ஆஃப் இன்ச் வந்து லைனிங் பண்ணி லைன் பண்ணிக்கிறேன்.
இப்போ இந்த பாடி மெஷர்மெண்ட்டோட கழுத்து சுற்றளவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ரெண்டே முக்கால். ஏன் ரெண்டே முக்கால் வைக்கிறேன், மூணு இன்ச் கூட வைக்கலாம். இவங்களுக்கு வந்து ஷோல்ட்ரு வந்து கிரா ஸ்லாண்டிங்காக இருக்கும். எல்லாருக்குமே ஷோல்ட்ரு ஒரே மாதிரி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சில பேத்துக்கு ஸ்லாண்டிங்காக ஷோல்ட்ரு இருக்கும், சில பேத்துக்கு ஸ்ட்ரைட்டாக ஷோல்ட்ரு இருக்கும். இந்த ஸ்லாண்டிங்காக ஷோல்ட்ரு இருக்கவங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளோ தான் கழுத்து அகலம் வச்சோன்னாலுமே நம்மளுக்கு வந்து ஷோல்டர் ஃபால் வரும். ஓகேங்களா? குறுகலாக வச்சாலுமே ஷோல்டர் ஃபால் வரும். அது அதை வந்து இது பண்ணுற விதமாக தான் நான் வந்து ரெண்டே முக்கால் வச்சுருக்கேன். இங்கே மேலே ரெண்டே முக்கால் வச்சால் கீழே வந்து கீழ் பக்கமாக வர்றப்ப வந்து நம்ம க கழுத்து வரைவோம் பார்த்தீங்களா, இந்த இடத்துல அகலப்படுத்திக்குவேன். அதனால் வந்து எனக்கு ஓவராலாக வந்து blouse போடுறப்ப எனக்கு கரெக்டான ஃபிட்டிங்கில் கிடச்சிரும். அதனால் ரெண்டே முக்கால் வச்சுருக்கேன். ஷோல்டரோட அகலம் பார்த்திங்கன்னா ரெண்டரை இன்ச் வச்சுருக்கேன். ஷோல்டர் பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி சாரி ஆம்கோல் பிடிச்சு தைக்கிறதுக்காண்டி ஒரு ஆஃப் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணியிருக்கேன். நெக்கோட ஹைட்டு பார்த்திங்கன்னா வந்து எட்டு இன்ச்சு, அந்த எட்டு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இங்கே ரெண்டே முக்கால் வச்சோம். அந்த எட்டு இன்ச்சில் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட் லைன் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இங்கே ரெண்டே முக்கால் வச்சோம். இங்கே வந்து நான் வந்து ஒரு மூணே கால் இன்ச் வைக்கிறேன். ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணி வைக்கிறேன். இப்போ கிராஸாக ஒரு லைன் எடுத்துக்கலாம். இது ரவுண்ட் கழுத்து தான். நல்லா ஃப்ரெஞ்ச் கர்வ் வச்சு வந்து ரவுண்டாக மார்க் பண்ணிக்கிறேன். இல்லை நான் நார்மலாக நீங்கள் ஃப்ரீ ஹேண்டாக கூட வரைஞ்சிக்கலாம். இப்போ கழுத்து வரைஞ்சாச்சு. இப்போ ஆம்களோட உயரம் வந்து இந்த பாடி மெஷர்மெண்ட்டுக்கு வந்து நான் ஆறு இன்ச் வைக்கிறேன். ஷோல்டர்லேருந்து பிடிச்ச தப்போ பார்த்தீங்களா, அந்த பகுதியிலேருந்து நான் ஆறு இன்ச்சு தான் வைக்கிறேன். அதை நான் வந்து ஃபுல்லாக பாக்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இந்த பாடி மெஷர்மெண்ட்டோட அளவு பார்த்திங்கன்னா நாற்பது இன்ச்சு ப்ளஸ் வந்து ஒரு ஃபோர் இன்ச் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பக்கத்துக்கு ஒரு இன்ச்சு ஆட் பண்ணிங்கன்னா மொத்தமாக சேர்த்து பாடி மெஷர்மெண்ட்டோட நாலு இன்ச் எக்ஸ்ட்ரா வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா இவ்வளோ இன்ச்சஸ் சேர்க்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஒரு ஒரு பாடி மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு ஒரு அளவுகள் சேர்க்குற மாதிரி இருக்கும். முப்பத்தி ரெண்டு நம்ம பஸ்ட்டோட சைஸை பொறுத்து தான் இருக்குது. ஓகேங்களா? நம்ம எந்த அளவுக்கு வந்து பாடி பாடிக்கு எக்ஸ்ட்ரா வந்து சீமலை வந்து சேர்க்குறோம் அப்படின்றத பொறுத்து. ஓகேங்களா? இப்போ நான் வந்து இந்த பாடி மெஷர்மெண்ட்டுக்கு வந்து நான் ஒரு ஒன் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி மொத்தமாக பதினொன்று வைக்கிறேன். இப்போ டோட்டலாக கால்குலேட் பண்ணும்போது நாற்பத்தி நாலு இன்ச் வரும். உள்பக்கமாக பிடிச்சி தைக்கிறதுக்காண்டி ஒரு ரெண்டு இன்ச் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இது காட்டன் கிளாத்து, இன்னும் வாஷ் பண்ணலை, வாஷ் பண்ணால் சுருங்கும். ஓகேங்களா? அப்போ வந்து அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கணுன்றதுக்காண்டி இங்கே சீமலன்ஸும் எக்ஸ்ட்ரா வச்சுருக்கேன், உள்ள கிளாத்தும் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? இப்போ இடுப்போட சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாகவே அந்த பதினோரு இன்ச் வச்சிடுறேன். இங்கே டாட் பிடிக்கிறதுக்கு தேவையான துணி தேவைப்படும். அதனால் வந்து டோட்டலாக மேலே வச்சிருக்க அளவே வந்து கீழே வச்சிட்டோம்னா நம்ம டாட் பிடிச்சது போக இடுப்போட ஜாயிண்ட் வந்து கரெக்டாக மேட்ச் ஆயிரும். இப்போ அதே ரெண்டு இன்ச் வந்து இங்கே எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கிறேன். இது வந்து ஸ்ட்ரெயிட் லைனாக எடுத்துக்கிறேன்.
இப்போ நம்ம ஆம்கோல் வரைஞ்சிக்கலாம். ஆம்கோல் வரைகிறதுக்கு நம்ம மேலேருந்து ஆறு இன்ச் வந்து ஆம்கோல் உயரம் எடுத்து பார்த்தீங்களா, அதுலேருந்து பாதி அளவு எடுத்துக்கோங்க. மூணு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த பாடியோட அளவு அளவுலேருந்து ஒன் இன்ச் வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம எந்த அளவுக்கு வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணோமோ அந்த அளவு வந்து நீங்கள் இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இங்கே ஒரு ஒன்றே கால் இன்ச் வைக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வந்து கழுத்தோட அகலம் வந்து கழுத்தோட உயரத்தை வந்து பத்துலேருந்து பதினோரு இன்ச் அதிகப்படுத்திருந்தீங்க அப்படின்னா வந்து இங்கே ஒரு ஒன்றே கால் ஒன்றரைலேருந்து ஒன்றே முக்கால் வச்சுக்கோங்க. இல்லை நான் நார்மலாக அளவு தான் எட்டு இன்ச்சு ஏழு இன்ச்சு தான் வச்சுருக்கேன் அப்படின்றப்ப நீங்கள் ஒன்றே காலே உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கும். ஒன்றே கால் இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நான் கேர்வ் எடுத்துக்கிறேன். இப்போ ஓவராலாக ஃபுல்லாக மார்க் பண்ணி முடிச்சாச்சு. நம்ம கட்டிங் பண்ணிடலாம். இப்போ நெக்கையும் கட் பண்ணிக்கலாம். இப்போ நெக்கையும் ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. கலர் எல்லாமே ஃபுல்லாக பேக் பார்ட் ஃபுல்லாத்தையும் கட் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ நம்ம ஸ்லீவ் எடுத்துக்கலாம். ஸ்லீவுக்கு ஆல்ரெடி வந்து நம்ம ரெண்டாக போட்டிருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து இங்கே நாலாக முடிச்சு போட்டுக்கோங்க. நாலு ஃபோல்டிங்கும் உங்கள் சைடு இருக்க மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ கீழே இதே இதே அளவில் பேக் பார்ட்டில் அந்த மாதிரியே கீழே வந்து ராயேஜ் இருக்கும், அதையும் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. கீழே ஃபோல்டிங் பண்ணி மடிச்சு அடிக்கிறதுக்காண்டி ஒரு ஸ்கேல் அளவுக்கு நான் லைன் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்லீவோட ஹைட் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஏழரை இன்ச்சு. அந்த ஏழரை இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதே ஏழரை இன்ச்சு அந்த சைடு மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிக்கலாம். மேலே பிடிச்சி தைக்கிறதுக்காண்டி ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணி முடிச்சாச்சு. இது கையோட சுற்றளவு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா வந்து பதிமூன்றரை இன்ச்சு. பதிமூன்றரை இன்ச்சுனா ஆறே முக்கால். அந்த ஆறே முக்காலை மார்க் பண்ணிக்கிறேன்.
இப்போ கை வளைவு வரைகிறதுக்கு வந்து ஈஸி ட்ரிக்ஸ் ஒன்று சொல்லித்தரேன் உங்களுக்கு. இப்போ ஆம்கோல் வளைவு எடுப்போம் பார்த்தீங்களா, அதுக்கு இப்போ கை வரைகிறதுக்கு மேலேருந்து மூணு இன்ச் எடுத்துக்கோங்க. மூணு இன்ச் எடுத்துகிட்டு ஒரு லைன் வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சிட்டு அடுங்கி சுற்றளவு மார்க் பண்ணியிருப்பீங்க. எனக்கு அடுங்கி சுற்றளவு வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா பதினஞ்சு இன்ச்சு. பதினஞ்சு இன்ச்சு வந்து பாதியாக டிவைட் பண்ணும்போது ஏழரை இன்ச் வரும். அந்த ஏழரை இன்ச் நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதுலேருந்து நான் கிராஸாக லைன் எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு அது பாதியாக டிவைட் பண்ணிக்கோங்க. அது மேலேருந்து ஒரு ஆஃப் இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இங்கே மேலேருந்து ஒரு ஒன் மேலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் வச்சுட்டு இப்படி கிராஸாக லைன் எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த இந்த மேலே ஆஃப் இன்ச் மார்க் பண்ண பார்த்தீங்களா, அதில் ஜாயின் பண்ணிவிட்டு கீழே வந்து அந்த இடத்துலேருந்து கேர்டாக கொண்டுட்டு வந்துடுங்க. இப்போ பேக் வளைவு ஓகே. ஃப்ரண்ட்டுக்கும் அதே மெத்தட் தான். இங்கே நம்ம வந்து மேலே ஆஃப் இன்ச் எடுத்தோம், அங்கே கீழே கொஞ்சம் ஆஃப் இன்ச் எடுத்துக்கணும், அவ்வளோதான். Easy method. இப்போ ஓரளவு வரைஞ்சி முடிச்சாச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துடலாம். உள்ளே ரெண்டு இன்ச்சு விட்டனால கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கிளாத் இருக்கட்டும். நம்ம எக்ஸ்ட்ரா கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கூட கட் பண்ணிக்கலாம். சைடில் எவ்வளோ துணி இருக்கோ இப்போ ரெண்டு கிளாத்தை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு முன் பக்கத்தை குடஞ்சி கட் பண்ணிடுங்க. சைடில் எவ்வளோ கிளாத் இருக்கோ அவ்வளோ கிளாத்தை நீங்கள் விட்டுருங்க. இப்போ முன்பக்கம் தெரியறதுக்காண்டி அங்கே ஒரு ஆர் கட் பண்ணிக்கோங்க. சென்டர் ஆர் கட் பண்ணியாச்சு. கையோட உயரத்தில் மடிச்சு அடிக்கிற பகுதியில் ஒரு ஆர் கட் பண்ணிக்கோங்க. இப்போ பேக் அண்ட் ஃப்ரண்ட்டு ஓகேவாயிடுச்சு. பேக் அண்ட் ஸ்லீவ் வந்து கட் ஓகே ஆயிடுச்சு. இது வந்து கிராஸ் கட்டிங்கில் தான் இருக்குது இந்த ப்ளவுஸு. இப்போ கிராஸ் கட்டிங் போடுறதுக்கு இந்த சைடு பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, ஓப்பன் சைடு, ஓப்பன் சைடில் கரை பகுதி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு அந்த சைடு எடுத்துக்கோங்க. அந்த எடுத்துகிட்டு பேக் பார்ட் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த பேக் பார்ட்டோட அளவு வந்து பேக் பார்ட்டோட அளவை உங்களுக்கு ஷோல்டரும் ஆம்கோலும் ஒரே இடத்துல மேட்ச் ஆகுற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ நான் எப்படி வச்சுருக்கேனோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு புரியுதா? இந்த ஷோல்டரோட கார்னரும் இந்த ஆம்கோலோட கார்னரும் இந்த ஸ்ட்ரைட்டாக இதில் மேட்ச் ஆகணும். அப்போனா கிராஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே பக்காவான ஃபிட்டிங்கில் கிடைக்கும். இப்போ போட்டதை ஃபுல்லாக வந்து ட்ரேஸ் விட்டு எடுத்துக்கலாம். ப்ளவுஸோட ஹைட்டில் வந்து இந்த மாதிரி மடித்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா எல் ஸ்கேல் இருந்துச்சுன்னா எல் ஸ்கேல் மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஓவராலாக எல்லாமே மார்க் பண்ணியாச்சு. இப்போ ஸ்கேல் வச்சு லைன் ஃபுல்லாக வரைஞ்சிக்கலாம். இப்போ ஆம்கோல் வந்து லைட்டாக நம்ம குடஞ்சிக்குவோம். ஒரு ஆஃப் இன்ச் மட்டும் குடஞ்சா போதும், ரொம்ப குடையணும்னு அவசியம் கிடையாது. இன்ச் மட்டும் குடஞ்சிக்கிட்டேன். ஃப்ரண்ட் நெக்கோட ஹைட் வந்து எனக்கு ஆறு இன்ச்சு வந்து நான் ஆறு இன்ச்சை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஆறு இன்ச் மார்க் பண்ணிவிட்டு இங்கே நம்ம இடைவெளி எவ்வளோ வச்சோம், மூணு மூணு அதில் மூணே கால் இன்ச் வச்சோம். இங்கே வந்து நம்மளுக்கு மூணு இன்ச் இருந்தால் போதும். அந்த மூணு இன்ச்சை மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. மேலே ரெண்டே முக்கால் வச்சோம். இங்கே ஃப்ரண்ட் பக்கம் வந்து மூணு இன்ச் மட்டும் வைக்கிறோம். ஏன்னா அந்தளவுக்கு வளைவு கொடுத்தா உங்களுக்கு சில பேர்த்துக்கு போடுறதுக்கு பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. அதனால் இப்போ நான் அந்த இடத்துல வளைவு எடுத்துக்கிறேன். இப்போ ஃப்ரண்ட் நெக் வரைஞ்சாச்சு. இப்போ ஃப்ரண்ட் சைடு வந்து ஒரு கால் இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணுங்கள். எக்ஸ்ட்ரா ஒரு மார்க்கிங் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹூக் பட்டி வி பட்டி ஸ்டிச் பண்ணுறதுக்காண்டி. இப்போ இந்த ப்ளவுஸோட ஹைட்டுக்கு வந்து எவ்வளோ வைக்கலான்னு கேட்டிங்கன்னா பதிமூணே கால் வைக்கலாம். பதிமூணே கால் இன்ச் வச்சுக்கிறேன். அது வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு மார்க்கிங் பண்ணிக்கிறேன். மார்க்கிங் பண்ணிவிட்டு சைடு வந்து ஒரு ஹூக் பட்டி சைடு ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இடுப்பு சைடு வந்து ரெண்டு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன்.
மார்க் பண்ணிவிட்டு நம்ம இங்கே கழுத்தோட அகலம் எவ்வளோ வச்சோம், ரெண்டே முக்கால் வச்சோம். அதில் வந்து ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்டெண்ட் பண்ணி மூணு இன்ச் வச்சுக்கோங்க. ரெண்டே முக்கால் ரெ மூணே கால் வச்சுக்கோங்க. அந்த மூணே காலை வந்து இந்த இடத்துல கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த உடம்போட அளவுக்கு வந்து டாட் வந்து எவ்வளோ பிடிக்கிறேன்னு கேட்டிங்கன்னா ஒன்றரை இன்ச் பிடிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு கப் சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அதனால் அந்த ஒன்றரை இன்ச் ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிவிட்டு டாட்டோட உயரம் பார்த்திங்கன்னா ஒரு மூணு இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ மூணையுமே வந்து ஜாயின் பண்ணிடலாம். இப்போ ஹூக் பட்டியிலேருந்து ஃபஸ்ட்டு டாட்டுக்கும் இடுப்பு சைட்லேருந்து இன்னொரு ஒன்றரை இன்ச்சு டாட்டுக்கும் வந்து ஸ்ட்ரெயிட்டாக லைன் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் மட்டும் ஒரு ஆஃப் இன்ச் மட்டும் கீழே வளைவு கொடுத்து அந்த மடக்கிறப்ப உள்பகுதியாக போயிடும். வளைவு கொடுத்து நீங்கள் மேலே ஏற்றிக்கோங்க. இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டில் வந்து dot first first centre dot வந்து மார்க் பண்ணியாச்சு. இன்னொரு டாட் வந்து இதில் பாதி எடுத்துக்கோங்க. மேலே பிடிச்சி தைக்கிறதுக்காண்டி விட்டுட்டு அந்த பகுதியில் பாதி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு டாட் வந்து ஷார்ப்பாக வேணாம், எனக்கு ஒரு அமுங்கின மாதிரி வேணாம், இல்லை நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னா வந்து இந்த பாடி மெஷர்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சை வந்து டிஸ்டன்ஸ் வச்சுக்கோங்க. ஒவ்வொரு டாட்டோட இடைவெளி வந்து ரெண்டு இன்ச்சு வைக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த கார்னர் இந்த கார்னர் ஜாயின் பண்ணிக்கிறேன். அதே மாதிரி சென்டர் டாட்லேருந்து ரெண்டு இன்ச்சு, ஹூக் பட்டி டாட்லேருந்து ரெண்டு இன்ச்சு வச்சுட்டு கிராஸாக எடுத்துக்கோங்க. இப்போ ஓவராலாக வந்து எல்லாத்தையும் மார்க் பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ கட் பண்ணிக்கலாம். நெக்குக்கு வந்து நம்ம ஆல்ரெடி ஒரிஜினல் அளவில் தான் மார்க் பண்ணோம். மேலே பிடிச்சி தைக்கிறதுக்காண்டி ஒரு ஆஃப் இன்ச் விட்டுட்டு கட் பண்ணிக்கோங்க. இப்போ எந்தெந்த இடத்துல டாட் வரணுமோ அந்தந்த இடத்துல ஆர்கட் பண்ணிக்கலாம். நான் அப்போ தான் தெரியும். ஏன்னா ஒரு சைடு மட்டும் தான் நம்ம டாட் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இல்லை நீடியில் இருந்துச்சுனாலும் நீடியில் வச்சு நீங்கள் சென்ட்ரு எல்லாத்தையுமே வந்து ஒரு பின்னு பின் பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு தெரியும், ஆப்போசிட் சைடும் தெரிஞ்சிடும். இப்போ ஓவராலாக வந்து பேக் பார்ட்டு, ஃப்ரண்ட் பார்ட்டு, ஸ்லீவும் மூணும் கட் பண்ணி முடிச்சிட்டேன்.
இந்த பகுதியில் வந்து நான் பெல்ட்டுக்கு வந்து கிளாத்தை மட்டும்தான் நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். வந்து ஸ்டிச்சிங் வந்து பெல்ட் எப்படி கட் பண்ணுறேன் அப்படின்றத பற்றி நான் டீட்டெயிலாக வந்து நான் ஸ்டிச்சிங் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நான் இப்போ பெல்ட்டுக்கு தேவையான கிளாத்தை மட்டும் பாக்ஸ் டைப்பில் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ பேக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவு மூணு முடிஞ்சிச்சு. இன்னும் ஹூக் பட்டிக்கு கிராஸ் கிராஸ் பீஸ் கடிக்கிறதுக்கு மட்டும் ஃபஸ்ட்டு ஹூக் பட்டிக்கு எடுத்துக்கலாம். ஹூக் பட்டிக்கு வி பட்டிக்கும் இன்றைக்கி ரெண்டுத்துக்குமே சேர்த்து ஒரு ஆறு இன்ச்சு கிளாத் இருந்தால் மட்டும் போதும். நான் அந்தளவு கிளாத் எடுத்திருக்கேன். இப்போ கிராஸ் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்கேல் அளவுக்கு மட்டும் நான் கிராஸ் பீஸ் எடுத்துக்கிறேன். இந்த கிராஸ்க்கு கிராஸ் பீஸ் எடுக்கிறதுக்கு நிறைய மெத்தட் இருக்குது. நம்ம ஒன் ஆஃப் the method இந்த இந்த மெத்தடில் நீங்கள் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கழுத்து வந்து ஸ்டிச் பண்ணுறப்ப எந்த பீஸும் அடிக்காது, ஃபுல்லாக வந்து க்ளோஸ்டாக இருக்கும். நான் அது எப்படின்னு சொல்லி உங்களுக்கு டீட்டெயிலாக நான் ஸ்டிச்சிங் வீடியோவில் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். கண்டிப்பாக அது மாதிரி ஒரு மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் சொன்னால் நிறைய விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கனையும் டேப் பண்ணிக்கோங்க. இன்னும் எந்தெந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் அது மாதிரி அப்லோட் பண்ணுறேன். எனி டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ கிராஸ் பீஸ் ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு ஸ்டிச்சிங் வீடியோவில் பார்ப்போம். பாய்.